வணக்கம், நான் தேவா. கர்மாவை பார்த்து பயப்படாதீங்க. எதனால இதை பார்த்து பயப்படாதீங்க அப்படின்னு சொல்றேன்னா, கர்மாவை கண்டு உண்மையிலேயே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாம் அதை கையாளணும். நாம் அது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அதை சிறப்பாக கையாள முடியும். அதை சிறப்பாக நம்மளால அணுக முடிஞ்சா நம்ம வாழ்க்கையை நாம விரும்புகிற மாதிரி உருவாக்க முடியும். அதுக்கு முதல்ல கர்மானா என்ன, நான் புரிஞ்சுக்கிட்ட வகையில உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்த சொல்ல விரும்புகிறேன். யாரா இருந்தாலும் எப்பேற்பட்ட விஷயங்களை சொன்னாலும் அது அப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிற யூகத்துல அந்த விஷயத்தை நம்பாதீங்க. அதை நம்ம மனசுல எடுத்துக்கலாம், நாம் அவங்க மேல இருக்கிற நம்பிக்கையினால, நல்ல மதிப்புனால. ஆனா அதை எடுத்து நம்ம வாழ்க்கையில நாம் அதை பொருத்தி பார்த்து நம்மளோட அனுபவத்தில் அது எப்படி நடக்குதுங்கிறத அனுபவ ரீதியா உணரும் போது, ஏன்னா உண்மை மாறாது. அது எனக்கு நடந்தாலும் அப்படிதான் இருக்கும், உங்களுக்கு நடந்தாலும் அப்படிதான் இருக்கும். ஸோ பொருத்தி பாருங்க, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாருங்க. அப்பதான் நீங்க உண்மையை உணர முடியும். நீங்க உண்மையை உணரும் போது தான் மாற்றம் நடக்கும். கர்மானா என்ன? கர்மா அப்படிங்கிற வார்த்தைக்கு நேரடியான அர்த்தம்னா செயல். அதோட உள்தன்மையில பார்த்தா நாம செய்த செயல்களால நமக்குள்ள விளைந்த விளைவுகளின் பதிவுகள் தான் கர்மா. அதனாலதான் அந்த சுருக்கமா செயல் அப்படின்னு சொல்லிட்டாங்க, கர்மா. நாம செய்யற ஒவ்வொரு செயலுடைய தன்மையும் உள்ள பதியப்படுது. எதுக்காக இது நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன உதாரணம். நாம யூடியூப் போறோம். அதுல முதல் முதல்ல அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி நாம சில வீடியோக்கள் பார்க்குறோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம எதெல்லாம் பார்த்தோமோ அது சார்ந்த வீடியோக்கள் தொடர்ந்து வரும். நாம் தொடர்ந்து நிறைய பார்ப்போம். இதுக்கு என்ன காரணம், அந்த அல்கரிதம் எப்படி வேலை செய்யுதுன்னா, நாம் பார்க்குற தேடுற எல்லா விஷயங்களையும் பதிவு பண்ணி வச்சுக்கிட்டு அடுத்த முறை நாம் அதை யூஸ் பண்ணும்போது நமக்கு இன்னும் இலகுவாக நமக்கு தேவையான விஷயங்களை கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த விஷயத்தை பண்படுத்தி நமக்கு தர்றாங்க. இதனால நமக்குமே அது ரொம்ப உபயோகமாக இருக்கு. ஆனால் அது எல்லா நேரத்துலையும் அப்படி இல்லை இல்லையா? நிறைய நேரங்களில் நமக்கு தேவைப்படாத நிறைய விஷயங்கள் வருது, நமக்கு அது தொந்தரவாகவும் இருக்குது. அதனால சில விஷயங்களை நம்ம விட்டு வெளியில வரவும் செய்கிறோம்.
யூடியூப் தன்னுடைய யூசர்ஸுக்கு எப்படி ஒரு சிறந்த எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு மெக்கானிசத்தை உருவாக்கி அதுக்கு அல்கிரதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பயன்படுத்துதோ, அதே மாதிரி இயற்கை ஒவ்வொரு உயிருக்கும் அது இன்னும் சிறப்பாக வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கான ஒவ்வொரு பரிமாணத்தையும் உள்ள உருவாக்கிக்கிட்டு இருக்கு. அதுக்கு நாம கர்மா அப்படின்னு பேர் கொடுத்துருக்கோம். நாம உதாரணத்துக்கு தான் யூடியூப் அப்படிங்கிறதையும் அதோட அல்கிரதத்தையும் பார்த்தோம். ஆனா கர்மா இயங்குற விதத்தை வச்சு பார்க்கும்போது யூடியூப் அப்படிங்கிறது ஒரு பர்சன்ட் கூட அது பக்கத்துல நிற்க முடியாது. ஏன்னா இது உயர்ந்த தொழில்நுட்பம். அதுலேயும் மனித மனம் உருவாக்குகிற இந்த தனித்துவமான மெக்கானிசம்ங்கிறது ஈடு இணையில்லாத ஒரு உயர்ந்த தொழில்நுட்பம். இங்கே சிக்கலான விஷயம் என்னன்னா, இந்த உயர்ந்த தொழில்நுட்பத்தை எப்படி கையாள்றது அப்படிங்கிறது நமக்கு கற்றுக் கொடுக்கப்படலை. அதனால தான் நாம் ரொம்ப தடுமாறுறோம், பயப்படுறோம். கர்மானா கெட்டதுன்னு மட்டும் நினச்சிக்கிறோம். நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் கெட்டதாக நடக்கும்போது, நாம் ரொம்ப ஒரு மன அழுத்தத்தில் இருக்கும்போது நாம் ரொம்ப சுலபமாக சொல்லக்கூடிய வார்த்தை எல்லாம் கர்மா, எல்லாம் கர்மா படி தான் நடக்குது. ஆனால் இதே இது நாம் நினச்ச மாதிரி நடந்துருச்சு, நாம் வெற்றிகரமாக இருக்கிறோம் அப்படின்னா நான் அப்படிங்கிற ஒரு தன்மைக்குள்ளே வந்து நம்மளுடைய பெருமையை நாம் உணர தொடங்குறோம். இதை நாம் செய்யும் போதே எப்படி உன் வெற்றிக்கு நீ காரணமோ அதே போல உன் தோல்விக்கும் நீ தான் காரணம்னு யாராவது நம்ம கிட்ட கொஞ்சம் உரக்க சொல்லியிருந்தாங்கன்னா நாம் என்ன தப்பு பண்ணோம், அதை எப்படி சரி பண்ணணும், அதுக்கு என்ன செய்யலாங்கிறத பார்த்து நாம் நம்ம வாழ்க்கையை மாற்றிருக்கலாம். ஆனால் இங்கே பொதுவாகவே ஆறுதல் அப்படிங்கிற விஷயமே, நீ ஒன்றும் தப்பு பண்ணல, கவலைப்படாத, எல்லாம் கர்மா, எல்லாம் விதி, எல்லாம் நேரம் அப்படின்னு நம்மளுடைய விஷயத்தை நாம பொறுப்பெடுத்துக்கிறதுக்கு பதிலாக அழகா தூக்கி இன்னொரு விஷயத்துல வச்சுட்டு நாம் அதுல இருந்து தப்பிச்சு ஓட பார்க்குறோம். இதனால நமக்கு ஒரு டெம்பரவரி ரிலீஃப் கிடைக்குமே தவிர நிரந்தரமான மாற்றம்ங்கிறதும் வாழ்க்கையை எப்படி அணுகணுங்கிறதையும் நாம மிஸ் பண்ணிடுறோம். கர்மாங்கிறது நாம செய்யக்கூடிய செயல்களுடைய விளைவுகளை தீர்மானிக்கிறது மட்டும்தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மையிலேயே அந்த செயலுக்கான சிந்தனை, அந்த செயலை செய்கிற தன்மை, அதை அணுகிற முறை, இது எல்லாத்துலேயும் கர்மாவுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கு, நாம விழிப்பா இல்லாத போது. இப்போ ஒரு ரெண்டு உதாரணம் பார்க்கலாம். முதல்ல ஒரு விஷயம், இப்போ நாம் ஏதாவது ஒன்றை புதுசாக கற்றுக்கும் போது அந்த விஷயங்கள் என்ன ஏதுன்னு ஆழமாக முழுமையான கவனம் செலுத்துகிறோம். அப்படி நாம் கற்றுக்கிற விஷயத்தை எல்லாம் உள்ள பதியப்பட்டு மறுபடியும் அதை நம்ம அப்ளை பண்ணும்போது, கற்றுக்கிட்டதை வாழ்க்கை முறையாக ஒரு தொழிலாக இல்லை ஒரு வேலையாக நாம் வெளிப்படுத்தும் போது இது எப்படி செய்யலாங்கிற ஒரு கேள்வி கேட்ட உடனே நமக்கு பதிஞ்சு வச்சிருந்த விஷயம் அப்படியே வெளியில் வந்து நம்ம இதை இதை இப்படி இப்படி பண்ணலாம் அப்படின்னு நாம் சிறப்பாக விளங்குறதுக்கு காரணம் இந்த கர்மாங்கிற மெக்கானிசம் தான். அதே மாதிரி இப்போ ரெண்டு மூணு முறை நான் ஒரு முயற்சியை பண்ணுறேன். அந்த முயற்சிகள் எல்லாம் தோல்வி அடையும் போது இதுலேயே கவனம் செலுத்தினதுனால, அந்த தோல்வி மேலே கவனம் செலுத்தினதுனால அதுவும் எனக்குள்ள பதியப்படும். அப்போது அடுத்த முயற்சி நான் பண்ணும்போது என்னை அறியாமல் எனக்குள்ள ஒரு பயமும் பதட்டமும் சந்தேகமும் இது சரியாக நடந்துடணுமேங்கிற எண்ணமும் அதிகமாக இருக்கும். அதனாலேயே நான் சில நேரங்களில் அவசரப்பட்டு சில அவசரமான முடிவுகள் எடுத்து அது இன்னும் சூழ்நிலையை மோசமாக்கி ஒரு கட்டத்தில் நமக்கு இது சரியாக வராது அப்படிங்கிற அளவுக்கு முடிவெடுக்கிறதுக்கு காரணமும் கர்மா தான். இந்த இடத்துல கர்மா நல்லது செஞ்சுதா இல்லை கெட்டது செஞ்சுதா அப்படின்னு பார்த்தா அதோட அடிப்படை தன்மை என்னன்னா, நாம கவனிக்கிற விஷயத்த நமக்குள்ள பதிவு செஞ்சு அதை நாம் மறுபடியும் செய்யும்போது இன்னும் இலகுவா நம்மளை செயல் செய்ய வைக்கிறதுக்கான அடிப்படை தன்மையில அது இயங்குது. அதுக்கு நல்லது கெட்டதெல்லாம் தெரியாது. நாம எதை தேர்ந்தெடுக்கிறோமோ, எதை கவனிக்கிறோமோ, எதுல உணர்வு பூர்வமான அழுத்தத்தை செலுத்துறோமோ அதை பதிஞ்சு வச்சு அதுக்கான விஷயங்களை அது நிகழ்த்தும். ஆனால் இதில் நாம் தவற விட்ட விஷயம் என்னன்னா, எந்த இடத்துல இந்த மெக்கானிசத்தை நாம் யூஸ் பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு அது எனக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது. இப்போ நான் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கேன், செல்வ செழிப்பாக இருக்கிறேங்கிற ஒரு சில நல்ல கர்மாக்கள் எனக்கு நல்ல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்குன்னா அது இருந்துட்டு போகட்டும். ஆனால் அதே ஒன்று நான் ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணும்போது எனக்கு தடுமாற்றம் தான் வரும் அப்படிங்கிற ஒரு கதையை உள்ளேருந்து சொல்லுதுன்னா, நாம் கண்டிப்பாக அதை உட்காந்து உனக்கு ஏன் அப்படி நடக்கணும், இனிமே நல்லது நடக்க வாய்ப்பு இருக்குதானே, நேற்று வரைக்கும் இருந்தால் அது நாளைக்கும் அப்படி இருக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது, ஏதோ ஒரு தடவை ரெண்டு தடவை நடந்ததை நீ ஏன் அப்படியே ஸ்டோர் பண்ணிட்டு திரும்ப திரும்ப அதே கதையை பாடிக்கிட்டு இருக்க, நல்லது நிச்சயம் நடக்கலாம் அப்படின்னு அந்த விஷயத்தை மாற்றி எழுதக்கூடிய பொறுப்பு நம்ம கிட்ட தான் இருக்கு. இதை தான் நாம் தவற விட்டுட்டோம். இதில் நாம் இன்னும் ஆழமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, உங்களுக்கு நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் பொறுப்பெடுத்துக்கும் போது கர்மா உங்களுக்கு கீழே இயங்க தொடங்கிடும். அதாவது உங்க பேச்சை கேட்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா நீங்க யோசிக்கிறீங்க இல்லையா, இதை நான் செய்யலாமா வேண்டாமா, எனக்கு இது சரியா வருமா சரியா வராதா, இந்த விஷயம் நடந்திருக்குன்னா அதுக்கு நான் தான் காரணம், நல்லதோ கெட்டதோ. அப்ப நல்லதுன்னா நான் இதை செஞ்சிருக்கேன், கெட்டதுன்னா நான் அதை செஞ்சிருக்கேன், அப்ப இது இருக்கட்டும், இதை நாம இப்படி மாடிஃபை பண்ணலாம். இது எல்லாத்தையும் நாம தேர்ந்தெடுக்கும் போது ஒவ்வொரு முறையும் நாம சரியான விஷயத்தை தேர்ந்தெடுக்கிறோம். அதனால நாம நினைச்ச மாதிரியே விஷயங்கள் நடக்குது. ஆனா நாம பொறுப்பெடுத்துக்காம வெளியில இருக்கிற விஷயங்களையும் சூழல்களையும் மனிதர்களையும் காரணம் சொல்லும் போது நமக்குள்ள என்ன நடக்குதுங்கிறத நாம கவனிக்க தவறிடுறோம். ஸோ இந்த மாதிரி கவனத்தை தவற விடும்போது நம்மளறியாம நாம நம்மளுடைய சுய நினைவை இழந்துடுறோம். அதாவது விழிப்புத்தன்மைங்கிறது குறைஞ்சு போயிடுது. இதனால இந்த கர்மாங்கிற மெக்கானிசம் தன்னிச்சையா செயல்பட தொடங்குது. எது உள்ள வரணும் எது வெளியில போகணுங்கிறதுக்கு எந்த ஒரு அளவீடும் இல்லாம, எந்த ஒரு ஃபில்டரும் இல்லாம எல்லாமே விபத்தின் முறையில நடக்குது. இப்படி பார்க்குற கேட்குற எல்லாமே உள்ள போய் எல்லாமே ஒரு ப்ராசஸ் ஆகி எல்லாமே ஆக்ஷன்ஸாக எக்ஸிக்யூட் ஆனா நம்ம வாழ்க்கை நிச்சயமா விபத்துக்குள்ளான மாதிரி தான் இருக்கும். அதனால கர்மாவை பார்த்து நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாம செய்ய வேண்டியதெல்லாம் நாம இன்னும் கொஞ்சம் விழிப்பா நம்மளுடைய வாழ்க்கையை நடத்திக்கணும். என்ன செய்யணும், என்ன பேசணும், என்ன சொல்லணும், என்ன கேட்கணும், நமக்கு என்ன வேணும், மற்றவங்களுக்கு என்ன வேணும், அதுக்கு நாம என்ன செய்யணும், இப்படி எல்லா விஷயத்திலையும் நாம விழிப்போட செயல்பட தொடங்கினா கர்மாங்கிறது மிகச்சிறந்த கருவியா இருக்கும். இது நாம வாழ்க்கையை பொறுப்பெடுத்துக்கிறதுனால ரொம்ப சுலபமா நடக்கும். கர்மாவை கண்டு பயப்படுறதை விட்டுட்டு வாழ்க்கையை பொறுப்பெடுத்துக்கலாம். பொறுப்பெடுத்ததுக்கு அப்புறம் கர்மா பல தன்மைகள்ல இயங்குறத நீங்க பார்க்க முடியும். இதுல நாம விழிப்பாக விழிப்பாக நாம எல்லா விஷயத்திலையும் நமக்கு என்னவோ அதை நம்ம உள்தன்மையில தயார் செய்யும் போது, நம்ம உள்தன்மை சரியாக மாறும்போது நம்மளுடைய வெளி சூழல்களும் நாம நினைச்ச மாதிரி மாறத் தொடங்கும். அப்படிதான் நாம உண்மையிலேயே நம்ம வாழ்க்கையை உருவாக்குறோம். கர்மாவை பத்தி இன்னும் ஆழமா பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒவ்வொரு டாபிக்கா நாம அடுத்தடுத்த காணொளிகள்ல பார்ப்போம். இந்த காணொளியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு நோக்கம்தான், கர்மாவை பார்த்து பயப்படாதீங்க. நாம விழிப்போட இருந்தா மனம் அது இயங்குற இந்த கர்மாங்கிற மெக்கானிசம் உண்மையிலேயே அற்புதமானது. நம்மளை எல்லையில்லாத ஆற்றலுடையவங்களா உருவாக்கி இருக்கிறது இந்த தன்மை தான். நல்லது. இது சார்ந்த உங்களுக்கு தனிப்பட்ட கருத்துக்கள் இருக்கும், சில கேள்விகள் இருக்கலாம். கண்டிப்பாக அதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த காணொளிகளில் நம்ம அதை பற்றின ஒரு தெளிவை ஏற்படுத்திக்கலாம். இந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்துருக்கும்னு நம்புகிறேன். அப்படி நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா இதை உங்கள் உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கோங்க. நன்றிகள் கோடி.